இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும். இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும்.
உலகில் உங்களுக்கு துன்பமுண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கம்போடிய நாட்டில் களிமண்ணால் செய்யப்பட்ட புத்தர் சிலை ஒன்று இருந்தது. புராதன மதிப்பு வாய்ந்த சிலை அது. மிகப்பெரிய அளவிலான அச்சிலையை பார்ப்பதற்காக பௌத்த மதத்தினர் மட்டுமல்லாமல் மற்றவர்களும் சென்றனர். அச்சிலை மிக பழமையானது என்ற காரணத்தினால் அதை மிக கவனத்தோடு பராமரித்து வந்தனர். ஒருமுறை அச்சிலையை ஓரிடத்தில் இருந்து இன்னோரிடத்திற்கு கொண்டு போக வேண்டியிருந்தது. மிக கவனத்தோடு கொண்டு போன போது வளை வழியில் மழை பெய்ய ஆரம்பித்தது. தாங்கள் கொண்டு வந்த விரிப்புகளை போட்டு களிமண் சிலையை பாதுகாக்க முயற்சித்தனர். ஆனால் மழையும் புயலும் சேர்ந்து அடித்ததால் அவர்களால் பாதுகாக்க முடியவில்லை. புராதனமிக்க பழம் பெருமை வாய்ந்த புத்தர் சிலை தங்கள் கண் முன்பாகவே கரைந்து கொண்டிருந்ததை அதன் பொறுப்பாளர்கள் கண்களில் நீர்மல்க பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் கொஞ்ச நேரத்தில் கண்ணீரினால் நிரம்பியிருந்த அவர்களுடைய கண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆச்சரியத்தால் விரிய ஆரம்பித்தன. காரணம், களிமண் புத்தர் கரைய கரைய தங்க புத்தர் வெளிப்பட ஆரம்பித்தார். அதாவது உள்ளே தங்கத்தால் செய்யப்பட்ட புத்தர் சிலை மறைந்திருந்தது. அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. உடனே பழைய ஓலைச் சுவடிகளை எடுத்து இந்த சிலையின் பின்னணி என்னவென்று தேட ஆரம்பித்தனர். அப்போது அவர்கள் அறிந்து கொண்டது இதுதான்.
ஒரு காலத்தில் தங்கத்தால் செய்யப்பட்ட அந்த புத்தர் சிலை அனைவராலும் வணங்கப்பட்டது. பின்பு நாட்டை போர் மேகம் சூழ்ந்தது. நாட்டை தாக்க எதிரிகள் முனைந்த போது அவர்களது கண்களில் இருந்து இந்த விலையுயர்ந்த பொக்கிஷத்தை பாதுகாப்பதற்காக களிமண்ணை பூசி அதை மறைத்தனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த ரகசியம் தெரிந்த அனைவரும் போரில் மாண்டு விட்டதால் களிமண் புத்தருக்கு உள்ளே தங்க புத்தர் இருக்கிற விஷயம் தெரியாமலே போய்விட்டது. களிமண்ணிற்கு உள்ளே தங்கம் இருந்தது போல நமக்குள்ளும் விலை மதிப்பற்ற இறைவனது பிரசன்னம் உள்ளது. இந்த இறைவனின் உள்ளிருப்பை உணராததே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் நம்மை இட்டுச் செல்கிறது. இந்த ஆழமான உண்மையை அறிந்திருந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. தன் சொந்த சீடர்களே தன்னை விட்டு பிரிந்து ஓடுவது அவருக்கு தெரிந்திருந்தாலும் அவர் அஞ்சி நடுங்கவில்லை. காரணம், இறைவனின் உள்ளிருப்பு பிரசன்னத்தை மிக ஆழமான விதத்திலே உணர்ந்திருந்தார். இதையே நான் தனியாயிருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார் என்ற வார்த்தை வாயிலாக சுட்டி காட்டுகிறார். எனக்குள் இருக்கும் இறைவனது பிரசன்னத்தை நான் கண்டு கொண்டிருக்கிறேனா என்று சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம், உன் திரு இதயம் பேரானந்தம், உன் திருவாழ்வெமக்கருளும் இறைவா இறைவா, உன் திருவாழ்வெமக்கருளும். உன் திருநிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன் இருப்பாய் இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும்.